ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் குடம்புளிலாம் சேர்த்து ஒரு அருமையான ஒரு ஃபிஷ் கறி. இது எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி குயிக்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க, இது எப்படி குயிக்காகவும் எளிமையாகவும் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூனு சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே பெப்பரையும் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அதில் மூணு கீழே பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்து இதே நல்ல ஒரு மீடியமான ஃப்ளேமில் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லாட்டி அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா வதக்கி நல்லா ப்ரௌனாக வரணும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ப்ரௌனாக வந்ததும் அதில் ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதுவும் நல்லா வதங்கி நல்லா குழஞ்சி வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி வதங்கி வந்ததும் இதில் வந்து மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக அந்த இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க மீடியம் ஃப்ளேமில். இது நல்லா ஆறுனதும் அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க ரெடியாக. அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது அதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் மொத்தமாக அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கையாலையும் எடுத்து வலிச்சு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த ஈரப்பதமெல்லாம் போயிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய வதக்கிக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. அதில் மிக்ஸி ஜாரில் லைட்டாக அலசி இதில் சேர்த்துக்குங்க. கூடவே குடம்புளி இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். குடம்புளி பதிலாக நீங்கள் சாதா புளி கூட சேர்த்துக்குங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு எண்ணெய் தண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி கொதிக்க விடுவோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் நல்லா கட்டியான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான எந்த மீனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி டூனா ஃபிஷ்ஷு, சூறை மீன் நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த பீசஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா ஜென்ரலாக உடஞ்சிராமல் எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக உடஞ்சிராமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு துருணை தேங்காய் சேர்த்து அதை நல்லா அரைச்சி அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். நல்லா ஒரு கேரளா ஸ்டைலில் இருக்கும். இது மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே கொஞ்சம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக அப்படியே வேக விடுவோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு கம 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 நல்ல மணம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துக்குங்க. நல்ல ஃப்ளேவராகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். அடுத்து கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜென்டலாக அருமையான ஒரு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் ஒரு மீன் கறி சூப்பராக ரெடி ஆச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதம், தோசை, சப்பாத்தி இதெல்லாம் அருமையான ஒரு சைடிஷாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி எல்லாம் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலில் Vijay NARAYANAN யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி குயிக்கான ஃபாஸ்ட்டான வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.